ஒடுக்கப்பட்ட மக்களின் சமூக விடுதலைக்காக தன் வாழ்வையே முழுவதுமாக அர்ப்பணித்த திரு இம்மானுவேல் சேகரன் அவர்கள் தொடர்ந்து ஒடுக்கப்பட்டோர் விடுதலை இயக்கம் என்ற அமைப்பை தொடங்கி எளிய மக்களின் உரிமைக்கு குரல் கொடுத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு ஒடுக்கப்பட்டோர் இயக்கத்தை உருவாக்கி தன் சமூக மக்களுக்கு மட்டுமல்லாது ஒட்டுமொத்த சமூகத்துக்குமான விடுதலையை உள்ளடக்கியதாக அவரின் போராட்டங்கள் உருவெடுத்தன. திரு அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளன்று ராமநாதபுரத்தில் ஒடுக்கப்பட்டோர் எழுச்சி இயக்க மாநாட்டை நடத்தி சாதி ஒழிப்பு, விதவை மறுமணம், கலப்பு திருமணம் முதலான தீர்மானங்களை நிறைவேற்றினார். அருப்புக்கோட்டையில் இரட்டை தமிழர் முறை தீண்டாமையின் பெரும் உச்சமாக உருவெடுக்கவே அதனை அறிந்து ஆத்திரம் கொண்டு நேரடியாக களத்திற்கே சென்று இந்த அவலம் மனித மாண்பே அல்ல, மனித குலத்துக்கு முற்றிலும் எதிரானது என அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதற்கான மாநாட்டையும் நடத்தினார். அதனை அகற்றி வெற்றியும் கண்டார். தொடர்ந்து மனிதரில் யாரும் யாருக்கும் தாழ்ந்தவனோ உயர்ந்தவனோ கிடையாது, அனைவருமே சமம் என அனைத்து சமூக மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினார் திரு இம்மானுவேல் சேகரன். இரண்டு பத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறில் முதுகுளத்தூரில் ஒடுக்கப்பட்டோர் அரசியல் பங்கேற்பு மாநாட்டை முன்னெடுத்து நடத்தினார். பூவைசிய இந்திரகுலத்தை நடத்தி கொண்டிருந்த பேரையூரை சார்ந்த பெருமாள் பீட்டர் என்பவருடன் சேர்ந்து சமூக வேலை செய்து கொண்டிருந்த திரு இம்மானுவேல் சேகரன் அவர்களின் துடிப்பான வீரத்தையும் சமூகத்தில் நிலவிய ஒடுக்குமுறைகளுக்கு எதிரான போராட்டத்தின் தீவிரத்தையும் அறிந்த காங்கிரஸ் கட்சி தலைவர்களான திரு காமராஜரும் திரு கக்கனும் தமிழக காங்கிரஸ் கட்சிக்கு துடிப்பான இளைஞன் கிடைத்து விட்டதாக இம்மானுவேல் சேகரன் அவர்களை காங்கிரஸ் கட்சியில் இணைத்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து ஒடுக்கப்பட்டோர் இளைஞர் கழகத்தின் மாவட்ட செயலாளராகி ஒடுக்குமுறைகள் இனி தொடருமேயானால் எம் மக்கள் இஸ்லாமை தழுவ நேரிடும் என எச்சரிக்கை விடுத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு தமிழ்நாடு தேர்தல் களம் மிகவும் சூடுபிடித்த நேரம் அது. அனைவராலும் உன்னிப்பாக கவனிக்கப்பட்டது. தேர்தல் களத்தில் முழு மூச்சுடன் இறங்கி களப்பணி செய்து தனது பெரும்பான்மையை நிரூபித்தார். அரசியல் களத்தில் தனது பலத்தால் ஆதிக்க சக்திகளை மிரள வைத்தார். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாநாட்டையும் நடத்தினார். எளிய மக்களின் குழந்தைகள் பள்ளிகளுக்கு சென்று பயில வழிவகை செய்தார். நாளுக்கு நாள் திரு இம்மானுவேல் சேகரன் அவர்களின் செல்வாக்கு மக்களிடையே தொடர்ந்து அதிகரித்தது. மக்கள் சக்தியாக வலம் வந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி காடமங்கலம் என்னும் கிராமத்தில் மூதாட்டி ஒருவர் நோய்வாய்ப்பட்டு இறந்து விடவே சுடுகாட்டுக்கு கொண்டு செல்லும் பிரதான பாதைக்கு அந்த ஊரில் சிலர் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர்.
பெரும் இக்கட்டான நிலையில் திரு இம்மானுவேல் சேகரன் மற்றும் பேரையூரைச் சேர்ந்த பீட்டர் என்பவரும் கமுதி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கின்றனர். நிலைமை சரி செய்யப்பட்டு அந்த மூதாட்டியின் உடல் அடக்கமும் செய்யப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக லாவி என்னும் கிராமத்தில் மற்றும் ஒரு அதிர்ச்சி சம்பவம் ஐந்து ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழில் நடைபெறுகிறது. மக்களின் நாயகனாக வலம் வந்த திரு இம்மானுவேல் சேகரன் அவர்களின் வளர்ச்சியும் அவர் சமூக மக்களின் எழுச்சியும் பிடிக்காத சில உள்ளூர்வாசிகள் அங்கு உள்ள குடிநீர் கிணறு ஒன்றை அசுத்தப்படுத்திவிடவே இருதரப்புக்கும் இடையே வாக்குவாதம் முற்றிய நிலையில் அது பெரும் பிரச்சனையாக மாறியது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் அப்போதைய ஆட்சியராக பணியில் இருந்த திரு பணிக்கர் என்பவரின் தலைமையில் சமாதான கூட்டம் நடைபெற ஒழுங்கு செய்யப்பட்டது. அந்த கூட்டம்தான் தன் வாழ்வின் இறுதி கட்டம் என அறிந்திருக்கவில்லை திரு இம்மானுவேல் சேகரன் அவர்கள். சமாதான கூட்டத்திற்கு வந்த இரு தரப்பினரும் சில சலசலப்புகளுக்கு மத்தியில் தங்கள் வாதங்களை முன்வைத்து பேசி அதிகாரிகளின் சமரச பேச்சுவார்த்தையால் அரைமனதோடு இருதரப்பும் சமாதான உடன்படிக்கையில் கையெழுத்து இட்டு அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளியும் வைக்கப்படுகிறது. இதனை அடுத்து பதினொன்று ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு அன்று ஒட்டுமொத்த நாட்டையே உலுக்கிய அந்த கோரச் சம்பவம் நடந்தது. அன்றைய தினத்தில் பரமக்குடியில் தனது தந்தையின் நண்பர் திரு வேலுச்சாமி நாடார் அவர்களின் வீட்டில் இருந்து தங்கிவிட்டு மாலையில் அங்கு நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு நிகழ்ச்சி முடிந்து இரவு நேரத்தில் வீடு திரும்பிய நிலையில் திரு இம்மானுவேல் சேகரன் அவர்கள் சற்றும் எதிர்பாராத வேளையில் ஆறு பேர் கொண்ட கும்பல் அவரை கொலை செய்துவிட்டு தப்பியது. விஷயம் காட்டு தீயாய் பரவி நாடே கொந்தளித்தது. அடுத்த நாள் பன்னிரண்டு ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு அன்று ராமநாதபுரம் அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு அவரது உடல் அடக்கமும் செய்யப்பட்டது. சமூக விடுதலைக்காக முழக்கமிட்ட மாவீரன் திரு இம்மானுவேல் சேகரன் அவர்களின் படுகொலையை தொடர்ந்து பதிமூன்று ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு அன்று முதுகுளத்தூர் கலவரம் வெடித்தது. முதுகுளத்தூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள் பெரும் போர்க்களமாக காட்சியளித்தன. ராமநாதபுரம் மாவட்டத்தில் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்தது. இருதரப்பு மோதிக்கொண்டதில் எண்பத்தைந்து பேர் பலியாகினர். வரலாற்றையே புரட்டி போட்ட தியாகி திரு இம்மானுவேல் சேகரன் அவர்களின் படுகொலை சமூக விடுதலைக்கான நெருப்பை பற்ற வைத்தது.
ஆதிக்கத்தை எதிர்த்து சமூக நீதியை தமிழ் மண்ணில் நிலைநாட்ட பாடுபட்டு உழைத்த தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களின் தியாகத்தையும் வீரத்தையும் போற்றும் வகையில் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியின் போது இந்திய அரசு தபால் தலை வெளியிட்டது. அவரது தியாகத்தையும் சுதந்திர விடுதலை போராட்டங்களையும் நினைவு கூறும் வகையில் தமிழக அரசு அவரது பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவித்து இந்த ஆண்டு அக்டோபர் ஒன்பதாம் தேதி அவரது பிறந்த நாள் நூற்றாண்டு அரசு விழாவாக தமிழக அரசு சார்பில் கொண்டாடப்பட உள்ளது. அவரது நினைவை போற்றும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் அவரது நினைவு நாளான செப்டம்பர் பதினொன்றாம் தேதி குருபூஜை விழாவாக தேவேந்திர குல வேளாளர் மக்கள் கொண்டாடி வருகின்றனர். தன் மண்ணையும் மக்களையும் காக்க புறப்பட்ட முப்பத்து மூன்று வயது இளைஞனின் எழுச்சி பயணம் அவர் வித்திட்ட புரட்சி விதைகளாய் இன்று அவரது நினைவிடத்தில் சமூக நீதி பூக்களாய் மலர்ந்து இந்த தேசம் முழுமைக்கும் மனம் பரப்புகிறது. புரட்சியாளர் எண்ணங்கள் மண்ணில் புதைக்கப்படுவதில்லை, மக்கள் மனதில் அவை என்றும் விதைக்கப்படுகிறது. விதைத்தவர் உறங்கலாம், விதைகள் ஒருபோதும் உறங்காது. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை வீரம்பல் செல்வி மோகன்.